ஹாய் செல்லம்ஸ், நான் உங்கள் UAE Tamizhachi சேனல்லேருந்து ரோஜா பேசுகிறேன். Happy morning to all. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நெவர் கிவ் அப். என்னென்ன பின்வாங்குதல். ஒரு விஷயத்த நம்மளுக்கு பிடிக்காதவங்களுக்காக செய்யணும்னு நினச்சோம்னா நம்ம வந்து எது பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும், குறையாக தான் சொல்லுவாங்க. அதனால் பிடிச்சவங்களுக்காக நாலு நல்ல விஷயத்த பண்ணிங்கன்னா உங்களுக்காக அவங்க பாசிட்டிவாக எனர்ஜி கொடுப்பாங்க. ஸோ அதனால் எந்த விஷயம் பண்ணாலும் கிவ் அப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும்னு நீங்கள் நினச்சிட்டு போயிட்டே இருங்க, கண்டிப்பாக முடியும். ஒருத்தன் வெற்றி அடையணும்னா கண்டிப்பாக அவன் தோல்வியை சந்திச்சுட்டு தான் வெற்றி அடைய முடியும். ஏன்னா அந்த தோல்வி தான் அவனுக்கு வெற்றி என்ற பாதையை கற்றுக் கொடுக்கும், வெற்றி என்ற பாதையை காட்டும். ஸோ அதனால் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த நினச்சும் கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்களா, எப்பவுமே அதிலேருந்து பின் வாங்காதீங்க. அதை முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கோல், உங்கள் லட்சியம், உங்கள் அச்சீவ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியாக அமையும். இதை என்னோடய லைஃப்பில் நான் உணர்ந்திருக்கேன். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் உணர்ந்திருக்கீங்களான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன டாபிக் பேசலான்னு சொல்லிவிட்டு எனக்கு கீழே கமெண்டில் கொடுங்க. கண்டிப்பாக நாளைக்கு நான் அதை பேசுகிறேன். ஒரு ஒரு டாப்பிக்காக எனக்கு நீங்கள் ஐடியாவும் கொடுக்கலாம், நான் அதை பற்றி பேசுகிறேன். Thank you, thank you for all, thank you so much.